ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti breezaங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. ஆளுன்ற ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா maruti breezaங்க. 2018 மாடலு. 2017 எடுத்து 18ல் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. மெரூன் ரெட்டு. ஓ வேரியன்ட் பார்த்தீங்கன்னா zdiங்க. டாப் எண்டுக்கு முன்னாடி வேரியன்ட், பட்டன் ஸ்டார்ட் மட்டும் வராது, மற்ற எல்லா ஃபியூச்சரும் வந்துடும். காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். அப்போலோ டயர் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா குட் இயர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். காரோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS dual air bag வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு breeza பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. பின்னாடி சீட் கவரையும் காட்டுறோம் பாருங்கள். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 to 5.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 6 to 7 மாதம் லைவில் இருக்குது. ஸோ ஐடிவி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரியரில் பம்பர் போட்டிருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா zdi. Boot space பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 270 லிட்டர்ஸ் வந்துடும். ஸ்டெப்னி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் பண்ணியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் எதிர்பார்க்க வேணாம். 1 lakh வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பாடி இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குங்க வண்டியில். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. காரோட கிலோமீட்டர் காட்டுறோம் பாருங்கள். காரோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,18,000 ஓடி இருக்குது. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். Inbuilt audio system, automatic AC control எல்லாமே வந்துருங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்மளோட வியூவர்ஸுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்க. வண்டி பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.